நே எங்க ஆளை காணும், இங்கே பாரு. ஹலோ, என்ன பண்றீங்க?
தலை சீவுறம்மா.
தலை சீவுறீங்களா? இப்ப எங்க போறீங்க?
ஐயோ,
திரும்புங்க. இது என்ன உடம்புல ஜிகனாவா இருக்கு?
ஜிக்கு ஜிக்குன்னு இருக்கனா?
ஆமா ஆமா.
ஜிக்கு ஜிக்குன்னு இருக்கனா? இப்ப ஜிக்கு ஜிக்குன்னு ஒரு பொண்ணு வர போகுது, அதுக்கு தான் அண்ணன் தயாராயிட்டு இருக்கேன்.
பொண்ணு வர போதா? பொண்ணு வர போதா? ஐயோ, என்ன சொல்றீங்க? அப்ப இரு, நான் ராணிமாக்கு ஃபோன் பண்றேன்.
நீ ராணிமாக்கு ஃபோன் போடுறதுக்கு முன்னாடி உள்ள ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு மேல கூட்டிட்டு வா.
போனை காணுமே. பொண்ணு இருக்கா? ஏ பொண்ணே வெளியே வா.
அப்படி சொல்லாத, பாப்பா பாப்பா
ராணிமா நீங்களா? சூப்பரா இருக்கு ராணிமா.
எப்படி இருக்கு ராணி? நல்லா இருக்கா?
நல்லா இருக்கா?
எங்க நடுவுல வந்து நில்லுங்க பாப்போம்.
இங்க அப்படியே ஒரு சுத்து சுத்து பார்ப்போம். நல்லா இருக்கா?
செம்மையா இருக்கு.
ஃபிட்டிங்
எப்படி இருக்கு?
கழுத்துல உள்ளதுன்னா சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருக்கா?
இந்த துணி தானா?
நல்லா இருக்கா?
இங்க துணிதான்.
செம்மையா இருக்கு.
இப்போ என்ன பண்ண போறோம்னா, இன்னைக்கு வீடியோல, அதாவது அவங்களுக்கு வகுப்பெடுக்க போறதுல எந்த ட்ரெஸ் எப்படி தைக்க போறோங்கிறத சொல்லி கொடுக்க போறோம்.
ம் ஆ ஆ.
ரைட்டா? என்ன ராணி, இதை வந்து எப்படி ஈஸியான மெத்தட்ல தைக்கலாம் அப்படிங்கிறத ரொம்ப ஈஸியா நீங்க பழக போறீங்க.
சூப்பர்,
எப்படி ராணி இருக்கு உனக்கு?
செம்மையா இருக்குங்க, நல்லா இருக்கு.
கிட்டத்தட்ட ராணிக்கு ரொம்ப வயசு குறைஞ்ச மாதிரி இருக்கு. அதுக்கு தான் ராணி நானும் போய் தலையை சீவி ஏதாவது கொஞ்சம் பட்டி டிங்கர்லாம் பார்த்து கொஞ்சம் வயசை குறைப்போம்னு நினைச்சேன்.
சின்ன பிள்ளை மாதிரி. அது நான் கெடுத்துட்டேன் வந்து.
சந்தோஷமா?
சந்தோஷம். ஆனா ராணிமா தான் இருக்காங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் இன்னும் நானே சீவி விட்டுருப்பேனே.
சரி சரி, இருந்தாலும் அண்ணன் எப்பயுமே இளமை தான்.
அதுதாங்க
மனசு இளமையா இருந்தா நம்ம எப்பயுமே இளமை தான். என்ன ராணி, ட்ரெஸ்ஸு சூப்பராக இருக்கு.
உண்மை.
இப்போ இந்த ட்ரெஸ்ஸை எப்படி தைக்கலாங்கிறத இன்னைக்கு பதிவில் பார்க்க போறீங்க. ரைட்டா? ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில், அதுவும் இப்போ புதுசாக இப்போ தச்சு பழகுறீங்க இல்லையா, உங்களுக்கு இவ்வளோதான் இந்த ஈஸியாக தைக்கலாமா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். என்ன ராணி,
ஓகே.
ம் ஆ போகலாம்.
ஓகேவா? இப்போ வீடியோக்குள்ள போகலாமா? வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த லாங் frock cutting பண்ண போகிறோம். ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு புரியக்கூடிய அளவுக்கு நான் சொல்லிக் கொடுக்க போகிறேன். இதை அப்படியே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நம்ம லைனிங் கட் பண்ண போகிறோம். ஒரிஜினல் மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா இதாக இருக்கு இல்லையா, நல்லா ஷைனிங்கான மெட்டீரியல். ஆனால் இது வந்து நல்லா அகலம் ஜாஸ்தி. அகலம் ஜாஸ்தினா 56 இன்ச்சு அப்படின்னு சொல்லும்போது அந்த அம்பர்லா கட்டிங் போடும்போது நம்மளுக்கு ஜாயிண்ட்டே வராது. அந்த மாதிரி மெட்டீரியல் வாங்கிக்கோங்க. மற்றபடி நம்ம வீட்டில் உள்ள சாரியில் ஏதாவது மெட்டீரியலையும் தைச்சிக்கலாம். இது வந்து தனியாக மெட்டீரியல் வாங்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது நம்ம அகலம் ஜாஸ்தி எடுத்தோம்னா அதில் ஜாயிண்ட் வராது. ரைட்டா? இப்போ ஃபஸ்ட்டு மேலே உள்ள டாப் வெட்டிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு இன்ச்சு கனெக்ட் பண்ணி லெவல் பண்ணிக்கிறோமா.
ஃபஸ்ட்டு இதில் லெவல் பண்ணிக்கிறோம். ஒரு இன்ச்சு விட்டுட்டு ஒரு லைன் போட்டுருவோம். ரைட்டா? இது ஸ்பன் மெட்டீரியல் மாதிரி இருக்கும், வளவலன்னு தான் இருக்கும். இந்த மாதிரி ஃப்ராக்குக்கெலாம் இந்த மாதிரி மெட்டீரியல் போட்டால் தான் நல்லாயிருக்கும். காட்டனுக்கு நம்ம வேறு போட்டுக்கலாம். இந்த மாதிரி கிளாத்துக்கு இது போட்டுக்கிறோம். இல்லை ஹைட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 14 இன்ச்சு வச்சுக்கலாம். 14 இன்ச்சு ரைட்டா? அந்த ஹைட்டை பொறுத்து இருக்குது. 14 இன்ச்சு வர அந்த டாப் எடுத்திருக்கேன். தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மார்க் தெரியுதான்னு தெரியல, அழுத்தி போடுறேன். ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு. இதே டார்க் கலராக இருந்தால் உங்களுக்கு நல்லா தெரியும். இதில் கழுத்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3 இன்ச்சு ரைட்டா? உங்களுக்காக ஒயிட் மார்க்கர் யூஸ் பண்ணுறேன். கழுத்தோட இறக்கம் பார்த்தீங்கன்னா 6 இன்ச்சு வைக்கிறேன். சும்மா சாதாரண ஒரு ரவுண்டு கழுத்து தான் ரைட்டா? ரவுண்டு கழுத்து தான் வச்சுருக்கேன். ஷோல்டர் பார்த்தீங்கன்னா 2.5 இன்ச்சு ப்ளஸ் தையலுக்கு ஒரு ஹாஃப் இன்ச்சு விட்டுருக்குறேன். வழக்கம் போல் இந்த ரெடி அளவுலேருந்து 13.5 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இப்போ இவங்களுக்கு வந்து 35 இன்ச்சு பாடி மெஷர்மெண்ட் ரைட்டா? 35னா 35இல் பாதி எவ்வளோன்னு பாருங்கள். 35இல் பாதி 17.5. அப்போ 17.5ல் 2 இன்ச்சு கூட்டிக்கணும். 18.5 19.5 ரைட்டா? அந்த 19.5ல் பாதியை தான் இப்போ நம்ம வைக்க போகிறோம். 19.5ல் பாதி 9.75. அந்த 9.75 அப்படி இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். இதோட இதுக்கு அடுத்த சைஸ் வந்து நம்ம பேட்டர்ன் போட்டுட்டு தான், பேப்பர் கட்டிங் போட்டு தான் பாடி பீஸ் எடுக்கணும். இது வந்து நமக்கு தேவையில்லை இந்த சைஸுக்கு, அதனால் அப்படியே எடுத்திருக்கேன். இப்போ இதுலேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 8 இன்ச்சு. இங்கே அதே அளவு 9.75 இருக்கான்னு பார்த்துக்கோங்க. துணி வளவலன்னு இருக்கிறதுனால கவனமாக பார்த்துக்கோங்க. இது ரெடி அளவு, மேலே உள்ள டாப்போட ரெடி அளவு சரியா? தையலுக்கு ஒரு 1.5 இன்ச்சு எக்ஸ்ட்ரா நான் விட்டுருக்கேன். இதில் ஆம்கோல் அப்படியே மார்க் பண்ணிடலாம். இதில் பாக்ஸ் போட்டோம்னா அந்த ஆம்கோல் ஆடு வந்துடும். அப்புறம் இதில் வந்து 1.25 இன்ச்சு வைப்போம் இல்லையா, அதை வழக்கமாக வைக்கிறத வச்சுட்டு இந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சுட்டு ரவுண்ட் பண்ணிக்கோங்க.
ஆம்கோல் ஸ்கேல் வச்சுட்டு அந்த ஆம்கோல் கரெக்டாக ரவுண்டு ஷேப் எடுத்துக்கோங்க. துணி விலகிராமல் பார்த்துக்கணும். சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சுன்னா பின் பண்ணிக்கோங்க. இப்போ இது வந்து ஃப்ரண்ட்டு ரைட்டா? இந்த ஃப்ரண்ட்டை ஃபஸ்ட் நான் வெட்டிடுறேன். சிசர் வேறு எடுத்துக்கிறேன். அப்படியே விலகாமல் எடுத்துகிட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரைட். இப்போ இதை வச்சு நம்ம பேக் பீஸ் எடுக்கணும். ஃபஸ்ட்டு ஃப்ரண்ட் எடுத்துட்டோம் இல்லையா, அடுத்து வந்து இப்போ பேக் எடுக்க போகிறோம். நல்லா பாருங்கள், பேக்கும் ஃப்ரண்ட்டும் ஒரே மாதிரி தான் வைக்கிறேன். ஏன்னு கேட்டிங்கன்னா பேக்கில் நம்ம ஓப்பன் வைக்க போகிறதில்ல. சப்போஸ் ஓப்பன் வைக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் இதில் ஹாஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா விடணும். நம்ம இதில் பேக் ஓப்பன் வைக்க போகிறது கிடையாது. இது அப்படியே இன்னொரு பீஸ் கட்டிங் பண்ணி நான் எடுத்துடுறேன். நீங்கள் ட்ராயிங் பண்ணணுன்னா ட்ராயிங் பண்ணிவிட்டு பின் பண்ணிவிட்டு கூட வெட்டுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ பேக்கும் ஃப்ரண்ட்டும் எடுத்துட்டோம். இப்போ பேக்கோட நெக்கு நம்ம மார்க் பண்ணணும்ல. பேக் நெக்கு வந்து நம்மளுக்கு எவ்வளோ இறக்கம் வேணும்னு பார்த்துக்கோங்க. ஒரு 8 இன்ச்சு இறக்கம் வைக்கிறோம், சரியா? இந்த இறக்கம் வந்து நம்மளோட விருப்பம் தான். இல்லை இதிலே போட் நெக் தைக்கினாலும் தைச்சிக்கலாம். பேக் நெக்கு ட்ராயிங் பண்ணியிருக்கேன். இப்போ ஃப்ரண்ட்டில் வந்து அந்த ஃப்ரின்சஸ் கட்டிங் போடணும் இல்லையா, அதை இப்போ நம்ம கட்டிங் பண்ண போகிறோம். அதாவது மேலேருந்து கரெக்டாக 9 இன்ச்சு. அதே மாதிரி இந்த ஊக்குப்பட்டி, அதாவது இந்த சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3.5 இன்ச்சு வச்சிங்கன்னா போதும். இதுதான் சென்டர் பாயிண்ட்டு. அப்போ இதை கனெக்ட் பண்ணி தான் இந்த ஃப்ரின்சஸ் வந்து நம்ம ட்ராயிங் பண்ணணும்.
லைன் போட்டுட்டு இதை அப்படியே கீழே ஸ்ட்ரைட் பண்ணிக்கோங்க. சரியா? இதில் நிறையா ஃப்ரின்சஸ் நிறையா இருக்குது. ஸ்ட்ரைட்டில் மேலேருந்து கூட போடலாம், இப்படியும் போட்டுக்கலாம். இது வந்து நம்ம நார்மலாக போடுறது. இதில் 1.5 இன்ச்சு அந்த டாட்டுக்காக விட்டுருங்க. அதில் 1 இன்ச்சு வந்து ஸ்ட்ரைட் பண்ணிக்கணும். இது நம்ம எப்போயும் வழக்கமாக பண்ணுற விஷயம். ஸ்ட்ரைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பாயிண்ட்டோட சேர்த்து ஒரு அரை இன்ச்சு கீழே இறக்கி லைன் போட்டுக்கோங்க. அந்த அரை இன்ச்சு எதுக்கு கீழே இறக்குறோம்னா இதில் இந்த வளைவு வரணுங்கிறதுக்காக. இந்த வளைவு வரணுங்கிறதுக்காக. பாயிண்ட் வந்துச்சுன்னா நல்லா இருக்காது. அதே போல் இங்கே இதில் ஒரு 1/4 இன்ச்சு நம்ம கட்டிங் போட்டு எடுத்துடணும். அவ்வளோதான். இதை அப்படியே நம்ம வெட்டி எடுத்துருவோமா? இந்த 1/4 இன்ச்சு அந்த பிசுரை இதில் நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். ரைட், இந்த ஃப்ரண்ட் எடுத்துடும். இதுக்கு அடுத்த சைஸ் வந்தால் ரெண்டு பீஸையும் பேட்டர்ன் போட்டு, அதாவது ஒரு சார்ட்டில் டிராயிங் பண்ணிவிட்டு பேப்பர் கட்டிங் போட்டு அதுக்கப்புறம் இதில் தையல் கொஞ்சம் சேர்த்துட்டோம்னா அது இதுக்கு அடுத்த சைஸ் உள்ளவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இல்லைன்னா ஒரு மாதிரி ஃப்ளாட்டாக இருக்கும். இந்த சைஸுக்கு இது ஓகே. இப்போ பேக்கும் ஃப்ரண்ட் எடுத்துட்டோம். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா சும்மா குட்டியான ஸ்லீவ் தான். ஒரு 4 இன்ச்சுக்கு வச்சோம்னா போதுமானது, ரொம்ப வேண்டாம். இது பார்த்திங்கன்னா சும்மா ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். தச்சு முடிக்கும்போது சைஸ் பண்ணிக்கிறோம். சரியா? ரைட், ஸ்லீவுக்கு நம்ம எடுத்துட்டோம். இப்போ ஒரிஜினல் போட்டு பீஸ் போட்டு வெட்டிடலாமா? மீதம் வந்து ஸ்கர்ட்டுக்கு வந்து உள்ள பாட்டத்துக்கு லைனிங் எடுத்து வச்சுருக்கோம். ஃபஸ்ட்டு அதை டாப்பு வெட்டிட்டு, அதாவது மேலே உள்ள ஒரிஜினல் பீஸை வெட்டிட்டு அப்புறம் அதை வெட்டிக்கலாம். இது அதே மாதிரி ஃபோல்டிங்கில் வச்சுக்கோங்க. நான் வந்து 3 மீட்டர் எடுத்திருக்கேன். 3 மீட்டர் நல்லா தாராளமாக போதும். அதாவது அகலம் ஜாஸ்தி அப்படிங்கிறதுனால, அகலம் கம்மியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஷார்ட்டேஜாக இருக்கும்.
இது என்ன பண்ணுறேன், டபுளாக நான் போடுறேன். டபுளாக போடும்போது நம்மளுக்கு துணி தாராளமாக பத்தும். ஏன்னா இது அகலம் ஜாஸ்தி இல்லை, அதனால் மெட்டீரியலை வந்து கரெக்டாக போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு மெஷர்மெண்ட்டு கரெக்டாக கிடைக்கும். ரைட், ஃபஸ்ட்டு இந்த பேக் பீஸ் வச்சுருவோமா? இந்த பேக் பீஸ் வச்சு பேக்கு ஃப்ரண்ட்டு எல்லாமே எடுத்துடலாம். ஏன்னா அந்த சைடை எடுக்காமல், இல்லைன்னா உங்களுக்கு என்ன பண்ண, உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா இதில் ஃபஸ்ட்டு ஒரு பேக் எடுத்துகிட்டு ஃப்ரண்ட் ரெண்டு அந்த பக்கம் எடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ணிவிட்டு சொல்கிறேன். இது எடுத்துட்டோம் இல்லையா? ஃபஸ்ட்டு பேக் பீஸ் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வளவளன்னு இருக்கிற துணிலாம் கொஞ்சம் நிதானமாக நீங்கள் வெட்டணும். ரைட், பேக் பீஸ் எடுத்துட்டோம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃப்ரண்ட் பீஸ். ஃப்ரண்ட்டு தான் இப்போ ரெண்டு பாகமாக எடுத்துருக்குறோம் இல்லையா? ஃபஸ்ட்டு இந்த ஃப்ரண்ட் பாகத்தை போட்டுருவோம். இதில் ரொம்ப வளவளன்னு இருக்கிற மாதிரி இருந்துச்சு பின் பண்ணிக்கோங்க. இதே இது காட்டன் மெட்டீரியல்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. ஃப்ரண்ட் பக்கத்தை எடுத்துட்டோம். அதுபோல் இந்த சைடு பாகத்தை எடுக்கணும்ல, சைடு பாகத்தையும் எடுத்துட்டோம். இன்னும் ஸ்லீவுக்கு எடுக்கணும்ல, ஸ்லீவுக்கு வந்து இதையும் கையில் எடுத்துடலாம். ஸ்லீவ் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு 4 இன்ச்சு தான் எடுக்க போகிறோம். இது ஸ்லீவுக்கு எடுத்துருக்கோம். தச்சுட்டு சைஸ் பண்ணும்போது அந்த அளவு சைஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ கீழே உள்ள பாட்டத்தை வெட்ட போகிறோம். பாட்டம் எடுக்கிறது பார்த்திங்கன்னா இப்போ நம்ம 14 இன்ச்சு எடுத்துருக்கோம். மேலே உள்ள டாப் வந்து 14 இன்ச்சு எடுத்துருக்குறோம். மொத்தம் டோட்டல் அளவு எவ்வளோன்னு பார்த்துக்கோங்க. ஷோல்டர்லேருந்து கீழே வரைக்கும் எத்தனை இன்ச்சு நீங்கள் மெஷர்மெண்ட் எடுத்திருக்கீங்க பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம உயரம் மொத்தம் 50 இன்ச்சு எடுத்திருக்கோம். அப்போ அந்த 50ல் 14 போயிடுச்சுன்னா மீதி எவ்வளோ? 36. 36 இன்ச்சு இப்போ நம்ம அம்பர்லா கட்டிங் போட்டு எடுக்கணும். 36 இன்ச்சு ப்ளஸ் இந்த தையல் மடித்து தைக்கிறதுக்கு நம்ம இதிலே தைக்கிறனால எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். இல்லை வேறு பீஸ் சப்ளை கொடுத்து உள்ளே கூடி தைக்கிற மாதிரி ஒரு கேன்வாஸ் கொடுத்து உள்ளே அந்த வெயிட்டாக இருக்கிறதுக்கு தைக்கிறதுன்னு நினச்சா தனியாக சேர்த்துக்கலாம். அது எப்படி வேணுமோ பண்ணிக்கலாம். இல்லை சப்போஸ் கீழே ஃப்ரில் வைக்கணுனாலும் ஃப்ரில் வச்சுக்கலாம், அதுவும் நல்லாயிருக்கும். சரி, ரைட். இப்போ இதை அம்பர்லா கட்டிங் போட போகிறோம். போடுறதுக்கு முன்னாடி நமக்கு 36 இன்ச்சு வேணும் இல்லையா? அது என்ன பண்ணுறீங்க, 36 இன்ச்சு உயரத்துக்கு ஒரு பீஸ் வந்து பாருங்கள். 36 ப்ளஸ் 1 இன்ச்சு தையலுக்கு மடித்து தைக்க ஒரு 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா சேர்த்துக்க, 38 இன்ச்சு கணக்கு பண்ணிக்கிறோம். அந்த 38 இன்ச்சு கணக்கு பண்ணி இதை வெட்டிடுவோம். 38 இன்ச்சு கணக்கு பண்ணி ரெண்டாக மடிச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த அம்பர்லா கட்டிங் போடலாம். ரைட்டா? இப்போ நான் என்ன பண்ணுறேன், எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தான் இருக்குது, அதை அப்படியே நான் டபுளாகவே மடிச்சுக்கிறேன். மீதி நம்மளுக்கு எதுக்கும் தேவைப்படாது. எதுக்கு தேவைப்படும்னா கீழே அந்த பாட்டத்தில் தைக்கிறதுக்கும் இல்லைன்னா சைடில் அந்த ரோப் தைக்கிறதுக்கும் தேவைப்படும். அதை நம்ம இதில் கிராஸில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபுல்லாகவே மடிச்சிடுறேன். இப்போ ஃபுல்லாக போட்டுட்டு இதை என்ன பண்ணுறோம், அப்படியே கிராஸில் போடுறேன், குறுக்கில் போடுறேன். நல்லா டேபிள் பெருசாக இருக்கணும், இல்லைன்னா கீழே தரையில் போட்டு வெட்டிக்கோங்க.
ரைட், இப்போ என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இடுப்போட அளவு நம்ம எவ்வளோன்னு பார்க்கணும். இடுப்போட அளவு பார்த்தீங்கன்னா 34 இன்ச்சு. அப்போ 34 இன்ச்சில் இது 4 பீஸ் இருக்கா, 34 4ஆக பிரிச்சுக்கோங்க. எவ்வளோ வருதுன்னு பார்ப்போமா? 34 இடுப்போட அளவு ரைட்டா, 34, அதில் பாதி 17, அதையும் பாதியை பிரித்தோம்னா 8.5 இன்ச்சு வருது. அதாவது நல்லா நல்லா லூஸ் கொடுத்துருக்கேன், ஏன்னா ரோப் வச்சு கட்டிக்கிறோம் அப்படிங்கிறனால. கரெக்ட் ஃபிட்டிங் எடுத்தோம்னா அதுக்கேற்ற மாதிரி குறைச்சிக்கோங்க. இப்போது 8.5 இன்ச்சு. அப்போ இந்த 8.5 இன்ச்சு எங்கே வருதுன்னு பாருங்கள். 8.5 இன்ச்சுனா கூட ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்துக்கோங்க போதும். அந்த தையலுக்காக 1/2 இன்ச்சு சேர்த்துக்கிட்டு லைட் போட்டுருமா, அவ்வளோ. இதில் நம்ம கட்டிங் பண்ணணும். இப்போ இந்த இடத்துல இருந்து நம்மளுக்கு 36 இன்ச்சு வேணும். அதாவது ரெடி அளவு 36 ப்ளஸ் தையலுக்கு தனியாக சேர்த்துக்கணும். அப்போ 36னா ப்ளஸ் ஒரு 2 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கிறோமே உள்ளே மடிக்கிறதுக்கோ இல்லை நம்ம சப்ளை பீஸ் கொடுத்தோன்னா தேவைப்படாது. 36னா இந்த சென்டர் கனெக்ட் பண்ணிக்கோங்க. 36 இந்த இடத்துல வச்சுருக்கிறேன். 1 இன்ச்சு சேர்த்துக்கிட்டோம்னாலும் போதும். அது உயரம் சேர்க்கறது உங்கள் விருப்பம் தான். அப்போ 37. உங்களுக்கு இந்த பாயிண்ட்லேருந்து இந்த கட்டிங் இப்படி எடுக்கிறதுக்கு டிராயிங் பண்ணணும் இல்லையா, அது உங்களுக்கு கரெக்டாக வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா மேலே உள்ள பாயிண்ட் இருக்குல்ல, மேலே வரைக்கும் கொண்டு போயிருங்க. ஆனால் இங்கேருந்து நமக்கு எத்தனை இன்ச் வேணுங்கிறத பார்த்துக்கோங்க. இந்த மேலே உள்ள சென்டர் பாயிண்ட்டை பிடிச்சிக்கிட்டிங்கன்னா கீழே ஒரு பென்சில் வச்சுக்கிட்டு இப்படியே போட்டுடலாம். இவ்வளோதான், ரொம்ப ஈஸியான வழி. நான் மார்க் பண்ணிடட்டுமா? சின்ன சின்ன மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து உங்களுக்கு ரவுண்டு நல்லா கரெக்டாக கிடைக்கும். அவ்வளோதான். இப்போ இதை நீங்கள் நல்லா அழுத்தி டிராயிங் போட்டுக்கோங்க. இவ்வளோதான். இதை அப்படியே கட்டிங் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு கீழே பண்ணிடுவோமா? இதை எடுத்துட்டோம். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, மேலே அந்த மார்க் பண்ணியிருக்கிறோம்ல, இதை நல்லா அந்த மார்க்லேயே வெட்டிக்கோங்க. வெட்டிட்டு ஒரு 1/2 இன்ச்சு உள்ளே ரவுண்ட் பண்ணி எடுக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ரவுண்ட் பண்ணி எடுத்தோம்னா தான் அந்த ஷேப் நம்மளுக்கு கரெக்டாக கிடைக்கும். இந்த இருக்குல்ல, இதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு இது எடுத்தோம்னா தான் அந்த ரவுண்டு வந்து அழகாக நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோம், இதை ஓப்பன் பண்ணுறோம். எடுத்தோம்னா தான் இந்த ரவுண்ட் இப்படி அழகாக இப்படி கிடைக்கும். அதுக்கு தான் இடையில ஒரு ஹாஃப் இன்ச் எடுக்கிறோம். ரைட்டா? இப்போ அம்பர்லா கட்டிங் பார்த்திங்கன்னா எவ்வளோ எவ்வளோ அதிகமாக இருக்குது, அந்த ஃப்ராக்குக்கு தேவையான அளவுக்கு இருக்கா? ரைட், இவ்வளோ தான். நம்ம அட்டாச் பண்ணி முடிக்கும்போது ஒரே எங்கேயுமே ஜாயிண்ட் இல்லை, நல்லா பர்ஃபெக்டாக இருக்கும். ரைட்டா? இதே மாதிரி கட்டிங் பண்ணுங்கள். இது முடிச்சிட்டோம். அதுக்கடுத்து அந்த ரோப் தைக்கணும் இல்லையா, அது நமக்கு எவ்வளோ தூரம் வேணுங்கிறத பார்த்துக்கலாம். இது நல்லா பட்டையாக தானே வைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இதுலேருந்து எடுத்துக்கிறோம். இந்த ரோப்புக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ, அதாவது இடுப்புலேருந்து கீழே வரைக்கும் வர அளவுக்கு கனெக்ட் பண்ணிக்கோங்க. அவங்களோட 36 இன்ச் வச்சுக்கோங்க, ஒரு 30 இன்ச்சாவது இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. அப்போ தான் இடுப்பில் கட்டிட்டு மீதி கொஞ்சம் ரிப்பன் தொங்குற மாதிரி வச்சுக்கலாம். ரைட், இதுவும் ரெடி பண்ணிட்டோம். இனிமேல் என்ன செய்ய போகிறோம், லைனிங் வெட்டணும்ல, லைனிங் சேர்த்து கையோட வெட்டிடுவோமா? லைனிங்கில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு அந்த அளவுக்கு இது கிடையாது, அகலம் கம்மி தான். இருக்கிறத போட்டு வெட்டி எடுத்துக்கலாம். லெவல் படிக்கிறேன். அந்த ஒரிஜினல் பீஸ் எப்படி மடிச்சிங்களோ அதே மாதிரி மடிச்சுக்கோங்க. இது நம்மளுக்கு துணி இருக்கிற பொறுத்து நம்ம அந்த அம்பர்லா கட்டிங் போட்டுக்கலாம். ஏன்னா இது வந்து நமக்கு ஃபுல்லாக லாங்காக தேவைப்படாது, கொஞ்சம் ஷார்ட்டாக இருந்தாலே போதுமானது தான். எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். 8 இன்ச் எடுத்துட்டாலும் கூட நம்மளுக்கு ஒரு 30 இன்ச்சு தான் இருக்கும். 30 இன்ச்சு தான் இருக்கும். இல்லை நம்மளுக்கு வந்து ஒரே லாங்காக வேணும் அப்படின்னு நினச்சோம்னா இந்த இருக்கு இல்லையா, இந்த மாதிரியும் போட்டுக்கலாம். நம்ம விருப்பம் தான்.
இது வந்து ரொம்ப ஈஸி. இப்படி பார்க்கும்போது நமக்கு ஹைட்டு கொஞ்சம் கூட கிடைக்கும். நமக்கு ஒரு 35 இன்ச்சாவது வேணும்ல, அதை கனெக்ட் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. தையலை கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. அப்போ நம்மளுக்கு இடுப்புக்கு எவ்வளோ தேவைப்படுதுன்னு பாருங்கள். இதுவும் 4 பீஸ் தான். அதே ஒரு 8.5 இன்ச்சு கனெக்ட் பண்ணி வச்சுட்டு இதுலேருந்து ஃபுல்லாக கிராஸ் எடுத்துட்டிங்கன்னா இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இல்லை எனக்கு அந்த அம்பர்லா மாதிரி இன்னும் நல்லா ஃப்ரீயாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதுலேருந்து அப்படியே மாற்றி போட்டு எடுத்துக்கலாம். இந்த இருக்குல்ல, இந்த மாதிரி. இப்போ இது 8 பார்ட்டாக இருக்குது. அப்போ அதை அப்படியே பிரிச்சுக்க வேண்டியதான். 4.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. அந்த இடுப்பு அப்படியே 8ஆக பிரிச்சுட்டு வச்சுக்கிட்டிங்கன்னா அதை அப்படியே சைஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதை அப்படியே நீங்கள் மாற்றி வைக்கும்போது எவ்வளோ தூரம் வேணுமோ அதே அம்பர்லா சைஸில் இதை எடுத்துக்கலாம். கடைசியில் இந்த இடத்துல வந்து கொஞ்சம் சைஸ் பண்ணிக்க வேண்டியதான். இந்த இருக்கு இல்லையா, ஜாயின் பண்ணிவிட்டு கடைசியில் வெட்டி எடுத்துக்கலாம். ரைட். இன்றைக்கி இந்த லாங் ஃப்ராக் எப்படி கட்டிங் போடணும் அப்படிங்கிறது இந்த பதிவில் நீங்கள் பார்த்துட்டீங்க. இதோட தொடர்ச்சியாக அடுத்த பதிவில் இதோட ஸ்டிச்சிங் வீடியோ நீங்கள் பார்க்க போகிறீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். அதையும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Okay, bye.
பாய்.